வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தர்பூசணி வச்சு ஒரு அல்வா. தர்பூசணி பழத்தில் எப்படி அல்வான்னு பார்ப்பீங்க. நம்ம அந்த பழத்தில் செய்ய போகிறதில்ல, அந்த பழத்தெல்லாம் கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இந்த மிச்சம் தூக்கி போடுவோம்ல தோல், இந்த உள்ளே உள்ள வெள்ளை கலராக வெள்ளையாக இருக்குல்ல, இதை வச்சு தான் நம்ம அல்வா செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது இப்போ இந்த தோலை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். தோலை சீவி எடுத்துட்டு இந்த வெள்ளை உள் உள்ளே உள்ள இந்த வெள்ளையாக இருக்க பகுதியை தான் நம்ம இந்த அல்வா செய்கிறதுக்கு எடுத்துக்க போகிறோம். மேலே இந்த தர்பூசணியோட பழத்தோட லேசான ஒரு ரெட் கலர் இருக்குது, அது இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம இதில் இப்போ அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம கட் பண்ணிவிட்டு அது தோலை எடுத்துடலாம். கட் பண்ணிவிட்டு அதில் உள்ள திக்கான அந்த தோல் பகுதியை நம்ம எடுத்துடணும். இது நமக்கு தேவையில்லை, இந்த தோல் மேலே உள்ள தோல் தேவையில்லை. இந்த இந்த ஒயிட் கலரில் உள்ள பார்ட் மட்டும்தான் நமக்கு அல்வா செய்கிறதுக்கு தேவை. இப்போ இதே மாதிரி நம்ம தோல் சீவிட்டு இந்த வெள்ளையாக உள்ள பகுதியை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ அது மேலே உள்ள தோலெல்லாம் நல்லா சீவிட்டு அந்த வெள்ளையாக உள்ள பகுதியை மட்டும்தான் வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அல்வா செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம வாட்டர் மெலன் அல்வா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இப்போ வந்து இங்கே வந்து ஒரு நான்ஸ்டிக் பேன் தான் வச்சுருக்கேன். அதில் நெய் போட்டுக்கலாம்.
அந்த நெய் சூடானதுமே நம்ம அதில் நான் இங்கே கடலை மாவு சேர்க்க போகிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இந்த கடலை மாவை இந்த நெய்யிலேயே இது கலர் மாறுற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஒரு நல்ல ஸ்மெல் வரணும். கடலை மாவோட ஒரு சூப்பரான ஒரு வாசனை வரும். அது வரைக்கும் நம்ம அந்த கலர் மாறுற வரைக்கும் இது இந்த நெய்யிலே நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். ரெண்டே ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா ஸ்மெல் வர ஆரம்பிச்சிச்சு. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு அதோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம அதை இந்த நெய்யில் ஃப்ரை பண்ணிட்டா போதும். நம்ம போட்டதுக்கும் இப்போவும் கலர் எப்படி வித்தியாசம் தெரியுது பாருங்க. இப்போ நல்லா கலர் மாறி இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த வாட்டர்மெலன் தோலை இதில் சேர்த்தலாம். சேர்த்துட்டு நல்லா கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நான் இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கிண்டிட்டேன். அந்த வாட்டர் மெலனில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வத்திடுச்சு பாருங்கள். நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி திக்கானதுக்கு அப்புறமா நம்ம இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
சர்க்கரை சேர்த்ததும் இலகி வரும். இப்போ இதில் நான் ஒரு கப் பால் சேர்த்துக்கிறேன், காய்ச்சின பால். இந்த பாலும் சர்க்கரையும் நல்லா சேர்ந்து அந்த வாட்டர் மெலானோட நல்லா வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு சுண்டி வந்துடும். சுண்டி வந்ததுக்கப்புறமா நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்க்கலாம். இப்போ நம்ம அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஒரே ஒரு பிஞ்ச் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் போட்டால் போதும். இப்போ கடைசியாக இது மேலே கொஞ்சமாக பாதாம், முந்திரி, உங்ககிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது ரொம்பவே சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தர்பூசணி அல்வா. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த புதுவிதமான ஸ்வீட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன்றே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.